ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கள் சித்தப்பாவோட பேரனுக்கு பெயர் சூட்டு விழா, அந்த ஃபங்க்ஷனுக்காக தான் நாங்கள் எல்லாருமே tirunelveli போகிறதுக்காக கிளம்பியிருக்கோம்.
சர்வாவா? அம்மா இன்னும் மேக்கப் போட்டு முடிக்கல.
சித்தி எனக்கு முகம் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்குதானே?
ஆமா, எல்லார் முகமும் பளிச்சுன்னு தான் இருக்கு.
நாங்கள் எல்லாருமே ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிட்டு செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
டாட்டா சொல்லிருங்க.
டாடா.
குட்டீஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கிளப்பி ஒரு வழியாக ஊருக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஃபங்க்ஷனுக்கு வந்ததும் ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. நாங்கள் வழி கேட்டு கேட்டு வர்றதுக்குள்ளே ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு, சரி வந்த உடனே welcome ட்ரிங்க்கெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு சாக்லேட்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு பலூன் நிறையா இருந்தது, எல்லாத்தையும் தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஜூஸு சாக்லேட் எதுவுமே கண்ணில் காட்டாமல் இருந்தோம். இங்கே வந்ததும் ஒரே குஷி. நெக்ஸ்ட் என்ன, பசிக்குது பசிக்குதுன்னு சாப்பிட ஓடிட்டோம். அங்கே போனால் பிரியாணி விடுவோமா நம்ம? சர்வா எந்த கட்டு கட்டுறான் பாருங்க.
என்னது சர்வா அது?
தயிர்,
தயிரா?
வெங்காயம் தயிர்.
வெங்காயமும் தயிருமா? சாப்பிட்டு கொஞ்ச நேரம் விளையாடணும். சி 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 சி, மெதுவா சாப்பிடு.
சாப்பாடு போதுமா வேண்டாம்?
சர்வாவை பார்க்கறதுக்கு சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இலையில ரைஸ் அப்படியே தான் இருந்தது, கொஞ்சம் கூட குறையவே இல்லை.
நல்லா இருக்கா? என்னம்மா
இது வேணாம் ஊஞ்சல், என்னோட வீட்டுல ஊஞ்சல் இருக்குது.
இதே மாதிரி ஊஞ்சலா உங்க வீட்டில் இருக்கு? உங்க வீட்டில் வேற மாதிரில இருக்கும்.
உங்க வீட்டில் வேற மாதிரில இருக்கு. ஒரு ஆள் தான் உட்கார முடியும் உங்க வீட்டு ஊஞ்சல்ல.
ம்,
பிடி.
ஃபாஸ்ட்டாக ஆட்டி விட்டா நீ மயக்கி விழுந்துருவ.
இடிச்சிரும் பாப்பா, அண்ணன் ஆடிட்டு இருக்கான் பாரு. அண்ணன் ஆடிட்டு இருக்கான், வேண்டாம். அங்க போகாத, பக்கத்துல போகாத.
நடக்க போகுது இப்போ ஒரு சண்டை நடக்க போகுது.
ம், தள்ளக்கூடாது.
பாப்பா குத்தக்கூடாது.
பாப்பா தொட தானே செய்யறா.
இல்லை, அது பிடிக்கு தான் செய்யலாம்.
ஆ
அவ தானே முதல்ல உட்காந்துருந்தா.
ஆ, பிடிக்கதான் செய்யறா. இடிச்சிடாம இடிச்சிடாம அவன் மேலே இடிச்சிடாம.
சுத்தி விடு, சுத்தி விடு அப்படி.
பாப்பா இங்க சவுண்ட்.
வேகமாக்கு, வேகம் வேகமாக்கு,
அவங்க லண்டன்ல இருக்காங்க வரேன்.
இந்த வார வேக மாட்டுறேன். ம்,
இன்னும் ஸ்பீட்.
இன்னும் ஸ்பீடா? அப்புறம் பாப்பாவுக்கு பயமா இருக்கும்ல, குட்டி பாப்பாலாம் இருக்கால்ல.
அங்கேயே இருக்க முடியாது.
ஆ, அவளுக்கு பயமா இருக்கும் பாலே.
சிலவங்க அங்கேயே இருந்துடுறாங்க.
ஜியானா கை அங்கே என்ன வேலை பார்க்குது?
டாட்டா
சர்வா கண்ணத்தை
ஸ்கூல்ல இருந்து
வாய மூடிக்குது.
ஆ ஆ பார்க்குறது எங்கேயோ பார்த்துட்டு கை அங்கே வேலை பார்த்துட்டு.
ஏய், பேசாத நீ.
இல்லை, சென்னைக்கு ஜூலைல தான் வர சொன்னாங்க.
ம், பாய் பாய் சொல்லு.
சொல்லிடாவா?
சாப்பிட்டு முடிச்சதும் குட்டீஸ் எல்லாம் அடுத்த ரவுண்டு விளையாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஊஞ்சல் ஆடணும் ஊஞ்சல் ஆடணும்னு எல்லாரும் மொத்தமா ஏறி ஊஞ்சல்ல உட்காந்தாச்சு. அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தரா ஊருக்கு ரிட்டர்ன் கிளம்பியாச்சு. பெயர் சூட்டு விழா அப்படின்னு சொன்னியம்மா, இன்ன வரைக்கும் பெயரை சொல்லலையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம குட்டி தம்பியோட பேரு, asrithan.
நின்னுக்கோ நின்னுக்கோ சர்வா, அக்கா கிட்ட நின்னுக்கோ.
சின்ன அக்கா கிட்ட நில்லு, நடுவுல நில்லு.
இங்க பாரு, சித்தி பாரு.
போட்டோ எடுக்கிற பிறகு அம்மாக்கு அனுப்ப வேண்டாமா? அம்மா பாப்பாங்க.
நேரம் நில்லு, அப்பதான் மூஞ்சி மறைக்காது.
சர்வா
சர்வா நேரம் நில்லு தன்ஷிதா, மூஞ்செல்லாம் மறைக்குது. ஆ சித்தி பாரு.
சித்தி பாரு, சாயந்தரம் பார்த்தா.
ஐயோ, ரெண்டு பேருக்கும் நடுவில் இவனை நிப்பாட்டிக்கோங்க. ஆ அக்கா கையை பிடிச்சுக்கோ. சித்தி பார்த்து சிரிங்க. ஒன் டூ த்ரீ. சிரிங்க சிரிங்க, அழகா இருக்காங்களே மூணு பேரும்.
இந்த பலூன் டெக்கரேஷன் எல்லாமே எங்கள் சித்தி பொண்ணு ஓனாக பண்ணது தான்.
சரி.
ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அந்த டெக்கரேஷனுக்கு முன்னாடியே வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வந்து பார்த்தோன்னா இங்கே நிறைய தெர்மாக்கோல் பால்ஸ் எல்லாம் அந்த நேம் ரிவீல் பண்ணுவோம்ல, அதுலேருந்து கீழே விழுந்து கிடந்தது. அது எல்லாத்தையுமே எடுத்து போட்டு குட்டீஸ் மறுபடியும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் வீட்டுக்கு கிளம்பலாம் வாங்கடா அப்படின்னு சொன்னால் யாரையும் இழுத்துட்டு போக முடியல. சரி கொஞ்ச நேரம் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட விட்டோம். விளையாண்டு முடிச்சதோட விட்டாங்களா, எங்களுக்கு இந்த பால்ஸ் எல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தெர்மாக்கோல் பால்ஸை எங்கள் சித்திட்ட கேட்டு ஒரு கவர் வாங்கி அள்ளி போட்டு கொண்டு வந்துட்டோம்.
இங்க பாரு, நான் அடிச்சு விளையாடுறோம் பலூனு.
ம் சர்வா பலூனை கொண்டு வா, பபிள்ஸை பார்ப்போம்.
இதான் பாரு, தூக்கி போட்டு அடிச்சு நல்லா குளிச்சுட்டே இருக்கும்.
குளிக்கிட்டே இருக்குமா? இங்க தூக்கி போடு.
ரிட்டன் வீட்டுக்கு வந்த உடனே குட்டீஸ் எல்லாம் அந்த தெர்மாக்கோல் பால்ஸ் எடுத்து வச்சுட்டு ஏதாவது கிராஃப்ட்
எப்படி குளிக்குது
ம்
ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு உட்காந்துட்டாங்க. சரி அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு நானும் சர்வாவும் பலூன் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். என்ன சர்வா மட்டும் பலூன் விளையாண்டுட்டு இருக்கான், அவன் கிராஃப்ட் ஒர்க் எதுவும் பண்ணலையா அப்படின்னு யோசிப்பீங்க. அவனோட மைண்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணும். அவன் தெர்மாக்கோல் பால்ஸ் எல்லாமே இந்த பலூனுக்குள்ளே போட்டு எனக்கு ஊதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான்.
ம் ம்
அந்த பலூனை ஊதிட்டு பார்த்தோன்னா ரொம்ப அழகா இருந்தது. சரி தம்பி நீ இந்த பக்கமாக விளையாண்டுட்டு இரு, அக்கா ரெண்டு பேரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன்.
சர்வா வச்சிருக்கான், அதுல ஆரஞ்சு இருந்தா எடுத்துட்டு வா.
நிறைய இருக்கும். ஆரஞ்சு மட்டும் தான். எல்லா அரிசியும் எனக்குதான்.
கொஞ்சம் அக்காவுக்கு ஆரஞ்சு கொடுமா.
அவங்களாவே ட்ரா பண்ணி அவங்களாவே எல்லாமே அழகா ஸ்டிக் பண்ணிட்டு இருந்தாங்க. தன்ஷிதா குட்டி வந்து ஒரு சன் ட்ரா பண்ணி அதில் அழகா ஸ்டிக் பண்ணியிருந்தா. அக்ஷிதா குட்டி வந்து தண்ணிக்குள்ள ஒரு ஃபிஷ் இருக்கிற மாதிரி அழகா ட்ரா பண்ணி ஸ்டிக் பண்ணியிருந்தா. ரெண்டுமே செம்ம க்யூட்டாக இருந்தது. இதோட டீட்டெயில் வீடியோ வந்து நம்ம சுஜய் கிராஃப்ட் சேனலில் பார்க்கலாம். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் போஸ்ட் பண்ணுறேன். குட்டீஸ் இன்னைக்கு போட்ட ஆட்டத்துக்கு அவங்களுக்கு சீக்கிரமாகவே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபங்க்ஷன் வீட்டிலேருந்து கொஞ்சமாக அம்மா பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி இதையே சாப்பிட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் வச்சு கொடுத்தோம். பிரியாணி வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. காரமே இல்லை, குட்டீஸுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. அதனால் மூணு பேரும் நல்லா ஆசையாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சர்வாக்கு வந்து தன்ஷிதாமணி நானே ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஊட்டி விட்டுட்டு இருந்தா. சர்வாவும் அவங்களோட உட்காந்து டிவி பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தான்.
அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ புரியல, நம்ம வீட்டில் என்னதான் வெரைட்டி வெரைட்டியாக டேஸ்டியாக சமைச்சு கொடுத்தாலும் நம்மளுக்கு வெளியிலேருந்து வாங்கிட்டு வர அந்த சாப்பாடு தான் இஷ்டமாக இருக்குது. குட்டீஸுக்கும் அப்படி தான் போல். இன்றைக்கி டே வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியாக சூப்பராக போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for watching friends. Keep watching, stay connected.